அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதை தேடுகின்றோம் என்று நாம் சற்று பார்க்க வேண்டும். பொன் பொருளையா, இல்லை ஆடம்பரமான வாழ்க்கையா, இல்லை வசதி வாய்ப்புகளையா? எதை நாம் தேடி போகின்றோம்? வசதி வாய்ப்புகளிலேயும் ஆடம்பரமான வாழ்க்கையிலும் பொன் பொருள் செல்வம் பெருமை போன்றவற்றில் தேடி நாம் அலைகின்றோம். நமக்கு எது தேவை என்பது நமக்கே தெரியவில்லை. மன நிம்மதி வெளியே தான் இருக்குது என்று நினைத்து கொண்டு நாம் வெளியே தேடி அலைந்து கொண்டிருக்கின்றோம். மன மகிழ்ச்சி, மன நிம்மதி என்று தேடிக்கொண்டு அலைந்து கொண்டிருக்கின்றோம். அதாவது பல பிறவிகள் எடுத்து வாழ்வே பல பல எல்லா பிறப்பும் பிறந்தெடுத்தாச்சு. அப்போ மனிதன் தன் வாழ்க்கையில் மன அமைதி, கடவுளை தேடி நமக்குள்ளே தேடாமல் வெளியே தேடி அலைகின்றான். வெளியே தேடி அலைந்து பல பிறவிகள் எடுத்து தன் வாழ்க்கையை துளைத்து இடம் தெரியாத காட்டுக்குள் சென்று மாட்டிக்கொள்வதை போன்று மாட்டிக்கொண்டான். பல பிறவிகள் எடுத்து வாழ்க்கையை திரும்ப திரும்ப வந்து வந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். இதைத்தான் தேவார திருப்பதிகத்தில் மாணிக்கவாசகர் ஒரு அழகான பாடலின் மூலம் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசருராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்றைய தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே நின் பொன்னடிகள் கன்று வீடுற்றேன்னு பாடுறாரு. அதாவது புல்லிருந்து புழு பூ மரம் எல்லாம் இது எல்லா பிறவையும் எடுத்தாச்சு. எல்லா பிறவையும் எடுத்து திரும்ப திரும்ப வந்து கடவுளை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றேன்னு பாடுறாரு. அதான் பார்த்தீங்கன்னா எல்லா பிறவும் எடுத்தாச்சு. எடுத்து நாம் நமக்குள்ளே இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்ற ஞானத்தங்கமே, இவர் ஏதும் அறியாரடி ஞானத்தங்கமேன்னு ஒரு கண்ணதாசன் பாடிய பாடல் போல் நம்ம இருக்கிற இடத்தை விட்டு வெளியே தேடி தான் நாம் அலைந்து கொண்டிருக்கின்றோம். நமக்குள்ளே நாம் நம்மை தேடி பார்க்க வேண்டும். இயேசுநாதர் கூட பாடுறார். இயேசுநாதர் பாட்டில் சொல்லுவோம், தேடுங்கள் கிடைக்கும், இயேசுநாதர் தேடுங்கள் கிடைக்கும் சொல்கிறார்.
தேடுங்கள் கிடைக்கும், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் தரப்படும் அப்படின்னு பாடுறாங்க. இது இன்றைய போக்கில் பார்த்திங்கன்னா அவரவர் அவரவருடைய வசதிக்கேற்ப மாற்றிக்கொண்டாங்க. அது ஒரு விஷயம். தேடுங்கள், நம்முடைய மனதிலே தான் என்ன பண்ணுவோம், நம்முடைய எண்ணங்களை என்ன பண்ணணும், நம்ம எண்ணங்களுக்குள் தேடி நமக்குள்ளே நாம் தேட வேண்டும். அதை தான் தேடுங்கள் கிடைக்கும் இயேசு பாடுறார். அதனால் நாம் நம்முடைய வாழ்க்கையில் இறைவனை தேடி மகான்கள் ஞானத்தை தேடி திறந்த ஞானிகள், மனித குலத்தின் துயரங்களிலிருந்து மீட்பதற்காக தேடி திரிந்த சித்தர்கள் எல்லாருமே வாழ்க்கையில் ஏதோ ஒன்று தேடித்தான் இருக்கிறாங்க. அது எதுன்னு பார்த்தீங்கன்னா, தனக்குள்ளே இருக்கக்கூடிய கடவுளை தான் தேட வேண்டும். அதை விட்டுவிட்டு மனிதன் வெளியே தேடுகின்றான். அதற்கு நமக்குள்ளே கண்களை மூடி தினமும் ஒரு 15 நிமிடமாவது நமக்குள்ளே நாம் பார்க்க வேண்டும். பார்க்கும்பொழுது நம்மை பற்றிய, நம்முடைய மனதினை பற்றிய ஒரு புரிதல் வரும். நமக்குள் நம்மை பற்றிய ஒரு மெக்கானிசம், இந்த இயந்திரத்தை எப்படி நம்ம பயன்படுத்தணும் என்ற ஒரு புரிதல் நமக்கு வரும். அதன் பின்னர் நமக்கு புரிய வரும், கடவுள் வெளியே எங்கும் இல்லை, நமக்குள் தான் இருக்கிறார் என்பது புரிய வரும். அதனால் பார்த்தீங்கன்னா தேடுங்கள், உங்களுக்குள்ளே தேடுங்கள். வெளியே தேடுவதை விட்டுவிட்டு நமக்குள்ளே தேட வேண்டும். அனைவரும் இந்த தேடுதலில் பயணித்து நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆத்மா, அந்த ஜீவன், சிவமாகிய ஜீவனாக இருக்கக்கூடிய அந்த சிவனை கண்டடைய வேண்டும், கண்டு உணர வேண்டும். இதுதான் வாழ்க்கையின் ஒவ்வொரு முக்கியமான ஒரே நோக்கம். அனைவருக்கும் நன்றி.